நன்னே நன்னே நானே நன்னே நான் நானே நானே நன்னா நன்னம் தான் நானே நானே நன்னா.
ஏ செய்யதானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா நன்னம் தானே நானே நன்னா.
ஓ காலம் கண்டறியன் நல்ல வேங்கை மரம் இருப்பதென்ன அண்ணா அண்ணா அட இருவதுமே வேடார்களே.
ஏ அதையதானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா நன்னம் தானே நானே நன்னா.
ஏய் செய்ய இந்த மரத்தை நாமும் ஏறு துண்டை வெட்டிடுவோம். எடுங்கள் அண்ணா கோடலியை நாம் இருதுண்டாய் வெட்டிடுவோம்.
ஏ அதையதானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா நன்னம் தானே நானே நன்னா.
செய்யும் வரிசையுடன் வாழெடுத்து வெங்கை மரம் தன்னை நாமும் வெட்டிடுவோம். அண்ணா கண்ணா நாம் இருதுண்டாய் வெட்டிடுவோம்.
ஏ அதையதானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா நன்னம் தானே நானே நன்னா.
அட வேங்கை மரத்தும் பள்ளி தீங்காக சொல்லுதங்கே வெட்டாரே அண்ணா கண்ணா அட வெட்டாதீர் விடார்களே.
ஏ அதையதானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நன்னம் தானே நானே நன்னம்.
அட பச்சை மரத்திலே நான் பள்ளி வந்து சொல்லுறங்கே தவறாதே அண்ணார்களே நீங்கள் சிதறாதே விடார்களே.
ஏ எட்டு சொல்லும் சொல்லாமல் இம்மரத்தில் சொல்லுதுவர் எடுங்கள் கோடாரியை இந்த மரத்தை இரண்டே ரெண்டான் செய்வோம்.
அட எப்போதும் சொல்ல பள்ளி எப்போதும் சொல்லுதங்கே என்னதெங்கே நேர்ந்திடுமா?
ஏ
அட ஏதொன்று நாம் அறிவோம்.
அதைய வள்ளி சொல்லும் சத்திரத்தை பார்த்து வழி நடப்பும் பதறாதீர் நீங்கள் செய்தாராதீர் வேடர்களே.
அட வேளாவர் செய்வதென்று தெரியுதங்கே வெட்டாரே அன்னார்களே, நாம் விவரிப்போம் ஜோசியரே.
ஏய் வள்ளி செல்லும் சாத்திரத்தை பார்த்து வழி நடப்பும் பதறாதீர்களே, நீங்கள் சீதராதீர் வேடர்களே.
தங்கை வெள்ளி நாயகி வெங்கை மரம் வந்த செய்தி தெரியுமா தெரியலையோ?
ஏய்
அட தெரிந்திருந்தால் சொல்லுங்கம்மா.
இந்த மரம் தங்கை வள்ளி நாயகிக்கு நல்ல இருப்பதினால் நல்ல அதை வெட்டாதீர்களே.
அட பள்ளி செல்லும் சாஸ்திரத்தை பங்குடனே சொல்லுகின்றேன், பதறாதே அன்னார்களே, அட சிதறாதே வேடர்களே.
ஏய் வாங்கி மாறே நாம் இருவர் சென்றோம் இங்கே போனம் தன்னை அரசால் போய் அட போய் வாரோம் தோழிகளே.
அட பொங்கலாலே வெள்ளி மாது வெங்கையர்க்கு தெரியாமல் வெட்டாரே அன்னார்களே, நாம் விவரிப்போம் ஜோசியரே.
ஏய் அதையதான் அன்னே இரண்டம் தான் அன்னே இரண்டம் தானே அன்னம் தானே நானே நன்னாம்.
ஆந்தைய தகதிகதோ.
தகதிகதோ தகதிகதோ.